Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, கார்த்திகை மாதம் வந்துருச்சு இல்லையா? இனி அடுத்து நாம் என்ன பண்ணுவோம், கார்த்திகை தீபத்துக்கு ரெடி ஆகும். இந்த கார்த்திகை தீபத்தை அன்னைக்குன்னு நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா அழகாக மங்களகரமாக நல்லா அழகான தீப கோலங்கள்லாம் போட்டு தீபம் ஏற்றுவோம் இல்லையா? அதுக்காக இனிமேல் நம்ம சேனலில் ஒவ்வொரு நாளும் ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக தீப கோ தீபத்து நாள் அன்னைக்குன்னு தீபக்கோலம் போட்டு தீபம் ஏற்றுறது மாதிரி நம்மளுடைய சேனலில் நான் வந்து வீடியோஸ் கொடுப்பேன். கண்டிப்பாக பாருங்கள், இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோடவும் இது தீப திருநாள் அன்னைக்கு தான் போடணும் அப்படிங்கிறதுல இது எல்லா நாளுமே நம்ம வந்து இந்த மாதிரி கோலங்கள்லாம் நம்ம வாசலில் போடலாம். இப்போ இந்த கோலம் பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி ஒன்று விட்டு ஒன்று, அதாவது நேர் புள்ளி தான். ரொம்ப சிம்பிளான ஒரு கோலம் தான். ஆனால் பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நான் எந்த கலரிங்கெல்லாம் கொடுக்கறதில்ல, ஒன்லி வந்து ஒயிட் கோலப்பொடி வச்சு தான் நான் வந்து போட போகிறேன். கார்த்திகை திருநாள் இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் வந்து டிசம்பர் மூணாம் தேதி வந்து தொடங்குது. எல்லா கோயில்கள்லையுமே வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்வாங்க. ஆனால் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுவாங்க. அந்த திருக்கார்த்திகை அன்னைக்குன்னு, பெரிய கார்த்திகை அன்னைக்குன்னு நம்மளுடைய வீட்லையும் நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வோம் இல்லையா? அந்த நாளில் நம்ம வீட்டில் அழகாக மங்களகரமாக வாசலில் கோலம் போடுவோம். அந்த வாசல்லையும் பார்த்தீங்க அப்படின்னா அழகாக தீபம் ஏற்றுவோம் இல்லை? அந்த மாதிரி தீபம் ஏற்றுறது தீபம் ஏற்றுறது மாதிரியே நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நாள் மட்டும் இல்லை, நான் டெய்லியுமே தீபம் ஏற்றி உங்களுக்கு நம்மளுடைய சேனலில் பதிவு கொடுத்துட்டே இருப்பேன். பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்க்காதவங்க, அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த இந்த வீடியோஸ் எல்லாமே வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் ஷேர் பண்ண ஷேர் பண்ண தான் நம்ம சேனல் இன்னும் வளர்ச்சி அடையும். இதை தான் நான் காலையிலே லைவ்லையும் உங்ககிட்ட சொன்னேன். நம்ம சேனல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே பிடிச்சது மாதிரி ஒரு ஒரு குடும்பம் அப்படின்னா அந்த குடும்பத்தில் என்னென்னலாம் நம்ம செய்வோமோ அது எல்லாமே நம்மளுடைய சேனலில் இருக்கும். அது எல்லா பெண்களுக்கும் பிடிக்கும். மெயினாக என்னோடய ஃபேன்ஸ், குட்டி ஃபேன்ஸ், அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் நம்ம சேனல். பெண் பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து கோலம் போட்டு பழக்கி விடுங்க. இந்த கோலம்ங்கிறது ஒரு சின்ன விஷயமா நம்ம சொல்லவே முடியாது. இந்த கோலத்தில் தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோலம் போட்டு தீபம் ஏற்றுறோம் அப்படின்னா அது ஒரு சாமி கருவறையில் இருக்கும் இல்லையா பீடம், அந்த பீடத்துக்கு இணையானதான் இந்த கோலத்தை சொல்லுவாங்க. அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த கோலம் போட்டு நம்ம தீபம் ஏற்றுறது. கோலம் போடாமல் வந்து வாசல் இருக்கவே கூடாதுன்னு சொல்லுவாங்க பெரியவங்கெல்லாம். பார்த்தீங்க அப்படின்னா கோலம் போடாத வாசலில் தெய்வம் குடியிருக்காது அப்படிம்பாங்க. அதனால கோலம் போடுங்க. கோலம் வந்து தெய்வத்தின் அந்த பீடம் மாதிரி கோலம் போட்டோம் அப்படின்னா அந்த வீட்டில் வந்து அந்த கோலத்தில் வந்து தெய்வம் வந்து நிற்குமாமா. நின்று நம்மளுக்கு வந்து நம்மளுடைய வேண்டுதல் எதாக இருந்தாலும் சரி, நம்ம குடும்பத்தை நின்று காக்கிறதோ இல்லை பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் வந்து கொடுக்குறதோ அந்த தெய்வம் வந்து அந்த கோலத்தில் தான் வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் தினமுமே பார்த்தீங்க அப்படின்னா பெருசு பெருசாக வரியலைனாலும் சின்னதாவது சிம்பிளாவது ஒரு கோலம் போடுங்க. முடிஞ்சால் தீபம் ஏற்றுங்க, நல்லது தான். இது கார்த்திகை திருநாள் அன்னைக்கு தான் தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறது இல்லை. ஒவ்வொரு நாளும் நம்ம ஒரு தீபமாவது நம்ம ஏற்றி வைக்கலாம். அதெல்லாம் ரொம்ப நல்லதாக. தீப ஒளி இருக்கிற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு கெட்ட சக்திகளோ இல்லை வந்து கெட்ட எனர்ஜிகள், அதை எப்படி வேணாலும் நம்ம சொல்லலாம், அது எதுவுமே வந்து அண்டாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தீப ஒளி அத்தனை இருளையும் போக்குன்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு வாழ்க்கையிலே நடக்கக்கூடிய கஷ்டம் என்னும் இருளையும் அந்த தீப ஒளி நீக்கிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்தது தான் பார்த்தீங்கன்னா இந்த தீபமெல்லாம் ஏற்றி வச்சு நம்ம வந்து வழிபாடு செய்கிறது. முடிஞ்சால் நம்ம டெய்லி தீபம் ஏற்றலாம். இல்லை நம்ம தேவையில்லை அப்படின்னாக்களும் கோலமாவது நம்ம வந்து வாசலில் போடணும். நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இப்போ உள்ள கலாச்சாரத்தில் கோலம் போடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே மறந்துட்டாங்க, எல்லாருமே மறந்துட்டாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக அடிபட்டு போயிட்டே தான் இருக்குது. பெரும்பாலும் வந்து இந்த கோலம் வந்து போடுறது பார்த்தீங்க அப்படின்னா யூடியூபர்ஸ் தான் கோலம் போடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வீடியோக்காக வந்து கோலம் போட்டு தான் ஆகணும். ஆனால் அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. அந்த யூடியூபர்ஸ் கொடுக்கறதே பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு தானே கொடுக்குறாங்க இல்லையா? அதனால் எல்லார் வீட்லேயும் எல்லாருமே ஒரு சின்ன கோலமாவது போடுங்க. அதுதான் இன்றைக்கி உள்ள டாபிக். ஓகே, இப்போ அழகாக வந்து கோலம் போட்டு முடிச்சாச்சு. இந்த கோலம் எப்படி இருக்குது அப்படின்னு உங்களுடைய கமெண்ட்ஸ்லேயே சொல்லுங்கள். ரொம்ப சிம்பிள் தான். ஏழு புள்ளி ஒன்று டு அஞ்சு முடிய தான், குட்டியான ஒரு விளக்கு தான். இதையே நம்ம பெருசாக போடணும்னா புள்ளியை கொஞ்சம் வந்து நல்லா பெருசாக கொஞ்சம் தள்ளி கலக்க கலக்க தள்ளி தள்ளி வச்சு நாம் வந்து போடலாம். இல்லை இந்த மாதிரி சின்னதாகவும் போட்டு அதில் வந்து தீபம் ஏற்றலாம். இப்போ கோலம் போட்டு முடிச்சுட்டு தீபத்தில் பார்த்தீங்கன்னா சுற்றி நாலு விளக்கு, நான் அதாவது ஒவ்வொரு விளக்கு கோலத்துலையும் நாலு விளக்கு வச்சுருக்கேன். நடுவில் ஒரு விளக்கு வச்சுட்டு அதே போல் நிலைவாசல்லையும் நம்ம எப்போதும் போல் தீபம் ஏற்றியாச்சு. அதுக்கப்புறம் நம்மளுடைய உருளியில் தண்ணி ஊற்றி அழகாக பூ போட்டாச்சு. நம்மளுடைய மாட விளக்குலையும் பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றிட்டு விநாயகர்கிட்டையும் தீபம் ஏற்றி வச்சாச்சு. பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. கார்த்திகை திருநாள் என்னமோ நம்ம வீட்டில் இன்றைக்கே வந்தது மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. அவ்வளோ சூப்பராக இருந்தது பார்க்குறக்கு. ஏன்னா எப்போதுமே நம்ம வந்து இந்த மாட விளக்கு தான் நம்ம வீட்டில் எப்போதுமே ஏற்றுவேன். நடுவில் கோலம் போட்டு தீபம் ஏற்றுறதில்ல. அதை கூட ஒரு சகோதரி கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க, அக்கா நீங்கள் கோலம் போடையில் ஒரு தீபமாவது கோலத்தில் ஏற்றி வைங்கக்கா, அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி அஞ்சு தீபம் ஏற்றி வச்சுருக்கேன். பார்க்குறவே வந்து அவ்வளோ ஒரு தெய்வ கடாட்சமாக இருக்குது. அதே மாதிரி ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, இந்த நிலைவாசல் தோரணம் ரொம்ப சூப்பராக இருக்குது, இது ஒரிஜினலாக இல்லை வந்து ஆர்டிஃபிஷியலா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இது வந்து ஆர்டிஃபிஷியல் தான் சிஸ்டர், இதோட லிங்க் கொடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. லிங்க்கெல்லாம் வந்து இது வாங்கியே கிட்டத்தட்ட ப ரெண்டு வருஷம் பக்கம் ஆயிடுச்சு அது வாங்கி. அதனால் வந்து லிங்க் வந்து எனக்கு தேடி கண்டுபிடிக்கவும் முடியாது. இன்னொன்று நான் லிங்க் கொடுத்தாலும் அது வந்து ஓப்பன் ஆகாது. நீங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் தான் நான் இதை ஆர்டர் பண்ணி வாங்கினேன். நீங்கள் வந்து நெ நிலைமாலை தோரணம் சொல்லி போட்டு சர்ச் பண்ணிங்கனாவே வந்து நிறைய டிசைன்ஸ் வரும். அதில் இந்த டிசைன்ஸ் வரும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வாங்கிக்கோங்க. ஆனால் இது கொஞ்சம் காஸ்ட்லி தான் அது. ஆனால் வந்து பிளாஸ்டிக் கிடையாது, இது வந்து துணியால் செஞ்ச பூ. இதை நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இந்த நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் வந்து உள்ளே கொண்டு வராது. இது வந்து துணியால் செஞ்ச பூனால வந்து பார்க்குறக்கும் ரொம்ப அழகாக ஒரிஜினல் மாதிரியே தான் இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதோட ரேட்டு வந்து ஆயிரத்தி எண்ணூறுபாயோ என்னமோ, கொஞ்சம் காஸ்ட்லி தான். ஆனால் வந்து அப்படியே வருஷம் ஃபுல்லாக அப்படியே வந்து நம்ம நிலைவாசல் தோரணம் நிலைவாசலில் அப்படியே தோரணமாக அழகாக மங்களகரமாக ஒரிஜினாலிட்டி மாதிரியே அப்படியே அழகாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இல்லைன்னா விலை கம்மியில் கூட நிறையா டிசைன்ஸ் எல்லாம் இருக்குது. எனக்கு இந்த டிசைன்ஸ் வந்து பிடிச்சது, ஏன்னா ஒரிஜினல் மாதிரியே இருக்கிறதுனால அதனால நான் வாங்கி நம்மளுடைய நிலைவாசலில் மாட்டியிருக்கேன். நம்ம வாசலில் கோலம் போட்டு தீபம் ஏற்றுனதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இனி நாளைக்கு இதே மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கோலத்தோட ரொம்ப அழகாக தீபம் ஏற்றி எப்போதும் போல் இந்த கார்த்திகை திருநாள் முடிகிற வரைக்கும் நம்மளுடைய சேனலில் டெய்லி நான் வந்து இந்த கோலம் வீடியோவும் நான் வந்து கொடுப்பேன், பாருங்கள். அதே போல் வ்ளாக் வீடியோவும் டெய்லி நம்ம சேனலில் வந்துடும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் ten o'clock morning daily live வருவேன். நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா லைவையும் மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாருமே வாங்க. லைவ்லையும் நேரடியாக பேசுகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் லைவ் பேசும்போது. அதனால் கண்டிப்பாக லைவுக்கும் வந்துடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.